குயிக்காக சென்னா மசாலா செய்கிறது எப்படின்னு பார்த்துருவோம். ஒரு 2-3 வெங்காயம், பெரிய வெங்காயத்தை எடுத்துக்கிடுங்க. ஒரு 50 ml எண்ணெயை ஊற்றிக்கிடுங்க. கரம் மசாலாக்குள்ளே அதை பட்டை கிராம்பு எல்லாத்தையும் போட்டுக்கிடுங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு அதோட வெங்காயத்தை போட்டுட்டு அதோட வதக்குங்க. வதக்கிட்டு இருக்கும்போதே நீங்கள் இஞ்சி பூண்டு ஒரு 50 கிராம்ஸ் ஆட் பண்ணிக்கிடுங்க. ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா முருக விடுங்க. முருக விட்டதோட கொஞ்சம் தேவையான அளவு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிடுங்க. ஒரு தக்காளி, ஒரு 5-6 பச்சை மிளகா அதை வெட்டி போட்டுக்கிடுங்க. கறி மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுங்க. தயிர் ஒரு 50 ml add பண்ணிக்கிடுங்க. போட்டு நல்லா அப்படி புரட்டினா கிரேவி மாதிரி வரும். அப்போ வந்து சென்னா வந்து நம்ம அவிச்சு வச்சுக்கிற சென்னா வந்து அதில் போட்டுற வேண்டியதுதான். அதோட தேவையான அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கிட வேண்டியது. வேறு லெவலில் இருக்கும், மணமாக டேஸ்டியாக இருக்கும். இதில் ஒரு சின்ன குறிப்பு, உங்களுக்கு சால்னா வேணும்னு சொன்னாக்கா இதில் உள்ள இதை எடுத்து நம்ம ஒரு மிக்சியில் அரைச்சி அதில் ஊற்றுனோன்னாக்கா ரொம்ப திக்காக கெட்டியாக கிடச்சிரும். அப்போ ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். சப்பாத்தி எல்லாத்துக்கும் சுட்டு சாப்பிட்லாம். பெருங்காயத்தூளும் கொஞ்சம் நெய்யும் போட்டு இறக்கிட வேண்டியதுதான். வேறு லெவலுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.